உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
AIADMK தனித்து விடப்பட்டு ஒன்றும் இல்லாமல் போவோம்னு நினச்ச இடத்துல மீண்டும் என்டிஏ ஃபார்ம் ஆனதே இவர்களுக்கு அதிர்ச்சி. அதுலேயே உங்களை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள், சிஏஏ அது இதுன்னு கொண்டு போய் நிறுத்தி வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் எதுக்குமே லாய்க்கு இல்லை. ஆனால் ஒரு மளிகை கடை வச்சு பொழைச்சிக்கிறது கூட லாய்க்கு இல்லைப்பா நம்ம எடப்பாடி. நீங்கள் வந்து அண்ணாவை அவதூறு பண்ணிட்டாங்க, பெரியார் அவதூறு பண்ணிட்டாங்க, கலைஞரும் சேர்த்தானே அதில் காமிக்கிறாங்க. என்ன பண்ணீங்க நீங்கள் திமுக? யோக்கியம் இருந்தால் எதிர்த்து நீங்கள் எதாவது பண்ணணும்ல, இயக்கம் நடத்துகிற ஏதாவது. ஆனால் நீங்கள் உங்கள் நோக்கம் என்னவா இருக்குது? நீங்கள் பழைய பாணியிலேயே என்ன நினச்சிக்க போகிறாங்க, நம்ம பங்காளிங்க தானே, சும்மா போய் உக்காந்துட்டு வருவோம்ப்பா, போய் நான் போகிறேண்ணே அப்படின்ட்டு இப்போ உக்காந்துட்டு வந்தால் இப்படி டார்ச்சர் பண்ணிக்கிறேனே, எனக்கெல்லாம் உண்டா? உண்டு, எல்லாருக்கும் உண்டு. நல்லா வளமாக வாழுங்க. தமிழக மக்கள் பற்றி கவலையே படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. நீங்கள் தான் ஜேர்னலிஸ்ட்டுகள். நல்லா கோட்டு சூட்டு போட்டுங்க, செம்மையாக இருங்க, நல்லா வாழ்க்கை வாழுங்க, அவ்வளோதான். அடுத்த அண்ணன் அடுத்த ஆட்சி மாறிச்சுன்னா அங்கே போயிடுங்க.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முருகன் மாநாடு வெற்றி தோல்வி இதெல்லாம் தாண்டி அது ஒரு பெரிய பேசுபொருளாக தமிழ்நாட்டில் மாறி இருக்கு. மிக முக்கியமான காரணம் அது முருகனை தாண்டி அதிமுக பக்கம் திரும்பி இருக்கு. காரணம் அதிமுக அந்த மாநாட்டிற்கு போனது. அதற்கு அடுத்த நிகழ்வாக RSS உடைய ஒரு நிகழ்விலையும் ஆர் வேலுமணி போன்றவர்கள் பங்கேற்றது பெரிய பேசு பொருளாக. ஏற்கனவே திமுக இந்த இதை தான் கையில் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக உங்களை விழுங்கிடுச்சு, அதிமுக பக்கம் பாஜக தான் உங்களை விழுங்கிட்டு இருக்கு, நீங்கள் வந்து இந்த மாதிரி கூட்டணி வச்சிருக்கீங்க, தமிழ்நாட்டை அழிக்கக்கூடிய கூட்டணி அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த வேளையில் அவங்களோட மாநாட்டு மேடையில் ஏறுறது எப்படி எப்படி வந்து தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அதிமுக இந்த முருகன் மாநாட்டில் கலந்துக்கிட்டது மிகப்பெரிய மிக மிகப்பெரிய தவறு.
தவறு.
ஏன்னா ஆமாம் தவறு. ஏன்னா இது ஒன்றும் அவர்களுக்கு உகந்த விஷயம் இல்லை.
ம்.
ஓட்டு, வாக்கு, தொகுதிகள் இதில் தான் உடன்பாடு.
ஓகே.
இந்த வக்பு திருத்த மசோதா, நீட்டு, மும்மொழி கொள்கை இதிலெல்லாம் உடன்பாடு இல்லைல்ல.
ஆமாம்.
மதவாத கருத்துக்களை சொல்கிறதுலேயும் உடன்பாடு இல்லைல்ல. அப்புறம் ஏன் போகிறீங்க? ரெண்டாவது, அது பாஜகவை நடத்துது, இந்து முன்னணி நடத்துது.
இல்லை,
உங்களுக்கு என்ன? அப்பா நல்லா இருக்குப்பா, டொனேஷன் எதாவது வேணால் கேளுங்கப்பா, தர்றேன், அவ்வளோதான்,
வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ம்.
முடிச்சு விட்டு போகணும். எதுக்கு போய் கலந்துக்கிறீங்க? இந்த செல்லூர் ராஜு, இந்த ராஜேந்திர பாலாஜி, இந்த டிக்கெட்டுலாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஏன் இருக்குது, எதுக்கு இருக்குன்னு தெரியாது. ஜெயலலிதா சொல்லுவாங்களா அடிக்கடி, ஜெயலலிதா ஏன் இவங்க யாரையும் பேச விடாமல் வச்சுருந்தாங்க, வாயை திறந்தா முடிஞ்சிச்சு கதை, அதனால தான் பேச விடாமல் வச்சுருந்தாங்க. அப்போது இந்த மாதிரி போய் கலந்துக்கிறது, ஆர்எஸ்எஸ் விழான்னு அவர் கேட்டால் அவர் ஒரு விளக்கம் சொல்கிறாரு. எங்களுடைய ஒரு பேர்னா ஒருத்தருடைய நூற்றாண்டு விழா, அதில் கலந்துக்கிட்டேன் அப்படின்றார். இது எல்லாம் நீங்கள் அதிமுக தனித்து விடப்பட்டு ஒன்றும் இல்லாமல் போவோம்னு நினச்ச இடத்துல மீண்டும் என்டிஏ ஃபார்ம் ஆனதே இவர்களுக்கு அதிர்ச்சி. அதுலேயே உங்களை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் சிஏஏ அது இதுன்னு கொண்டு போய் நிறுத்தி வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் எதுக்குமே லாய்க்கு இல்லை. ஆனால் ஒரு மளிகை கடை வச்சு பொழைச்சிக்கிறது கூட லாய்க்கு இல்லைப்பா நம்ம எடப்பாடி அன்ற அளவுக்கு அவரை டிஃபேம் பண்ணி வச்சுருக்கீங்க.
வெள்ளமண்டி
வெள்ளை மண்டி வைக்கிறது கூட லாய்க்கு இல்லைப்பா அப்படின்னு, ஒன்றுக்குமே லாய்க்கு இல்லைப்பா அப்படின்ற அளவுக்கு டிஃபேம் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படி பண்ணி வச்சாலும் அது ஒரு வைத்தறிச்சலுடைய வெளிப்பாடு தான். இந்த கூட்டணி அமைஞ்சிடுச்சு, ஐயோ அப்போ என்ன பண்ணலாம், அடுத்து இந்த கூட்டணியில் பிரதான கூட்டணி பாமக அவங்கள வெளியிழு அப்படின்னு வெளியிழுத்ததில் தான் இன்றைக்கி சண்டையாக போய் நிற்கிது பெருசாக. அவங்க குடும்பத்துக்குள்ளேயும் குண்டு வச்சுட்டாங்க. அப்போ இந்த மாதிரி அமைஞ்ச கூட்டணியை டிஃபேம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது இவங்களே கொண்டு போய் தலையை கொடுக்குறாங்க. என்னப்பா ஏன்பா கஷ்டப்படுறேன், உனக்கு என்ன கண்டென்ட்டுக்காக வேணும், நான் தர்றேன், இந்த முன்னணி மாட்டில் நாங்கள் கலந்துக்கிறோம், நீ கண்டென்ட் எடுத்துக்கொண்டு கண்டென்ட் கொடுக்குறாங்க.
இல்லை, இது தெரியாதா? ஒரு இப்போ அது வந்து நம்ம கலந்துக்கிட்டவங்கள நம்ம போய் சொல்ல முடியாது. தலைமைக்கு தெரியாதா? தலைமை இதை வந்து கண்டிக்கணும் இல்லையா? நீங்க போயிருக்க கூடாது.
அதாங்க சொல்கிறேன், இது இவங்க அவங்க குழப்பத்தில் இருக்காங்க. இது எல்லாம் தப்புன்னு கூட தெரியல. இது இது நீங்கள் நாளைக்கு நாளைக்கு அடுத்த வாரம்லாம் சேர்ந்து தான் யோசிக்கணும். அதான் தலைமை. நீங்கள் வாட்டில் இவர் ஒருத்தர் இங்கே போய் கலந்துக்குவார், அவர் ஒருத்தர் அங்கே போய் கலந்துக்குவார். அவங்க வாட்டில் எனக்கு என்னென்ன சமூக வலைதளங்கள் எல்லாத்துலேயும் பெருசாக பேசுவாங்க. அப்படி பேசுனா உங்களுக்கு தாங்க இது இருக்கிற ஓட்லேயும் பிரச்சனை வரும்ன்றது கூட அடிப்படை கூட தெரியல. முருகன் மாநாட்டில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அந்த மாநாட்டில் போட்ட வீடியோ பார்த்தீங்களா? ஒன்றுமே கிடையாதுங்க. அதில் நாத்திகம் எனும் காரிருள் சூழ்ந்த பொழுதுன்றப்போ பிள்ளையார் சிலையை பெரியார் உடைக்கிறது, இந்த மாதிரி காட்சிகள் வருது. இன்னொரு இடத்துல திராவிட இதை வீழ்த்துவதற்கு சிங்கமாக வந்தது இதுன்ற அந்த இடத்துல கலைஞர் இவங்களை காட்டுறாங்க. அவ்வளோதான். நீங்கள் வந்து அண்ணாவை அவதூறு பண்ணிட்டாங்க, பெரியார் அவதூறு பண்ணிட்டாங்க, கலைஞரையும் சேர்த்தானே அதில் காமிக்கிறாங்க. என்ன பண்ணீங்க நீங்கள்? திமுக யோக்கியம் இருந்தால் எதிர்த்து நீங்கள் எதாவது பண்ணணும்ல, இயக்கம் நடத்துகிற ஏதாவது. ஆனால் நீங்கள் உங்கள் நோக்கம் என்னவா இருக்குது? பாருங்கள் பாருங்கள் அதிமுக அதில் போய் கலந்துட்டாங்க, பாருங்கள் பாருங்கள் அவங்க தலைவர்கள். ஏன்னா உன் தலைவரும் தானே, கலைஞர்லேருந்து அண்ணாலேருந்து பெரியார் உங்கள் தலைவர்கள் தானே. பெரியார் ஒரு காலத்தில் திட்டினீங்க, அதெல்லாம் நாங்கள் ஒரு கெட்டக்கனமாக நினச்சி மறந்துக்கிறோம். இருந்தாலும் பெரியாரையும் சேர்த்தானே நீங்கள் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க. என்ன பண்ணீங்க? உங்கள் நோக்கம் என்னன்னு தெரியுதா? நோக்கம் என்னென்னா அதிமுகவை இதை வைத்து அடிக்கணும், அவ்வளோதான். அங்கே அவமானப்படுத்துனது எல்லாம் இது கிடையாது.
நரேட்டிவாக தான் பார்க்கணும்.
அது ஆக்சுவலாக அவமானன்றது கூட கிடையாது. அவர்களுடைய ஏவியில் சில இடங்களில் சில காட்சிகள் வரும்பொழுது அதை காட்சிப்படுத்துவதற்காக இதை போட்டிருக்காங்க, அவ்வளோதான். பெரியாரை கேவலப்படுத்தியோ கலைஞரை கேவலப்படுத்தியோ அண்ணாவை கேவலப்படுத்தியோ எந்த வித வார்த்தைகளும் அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் சொன்னார்கள் சொன்னார்கள்னு ஒரு இதை கிளப்பி கொண்டு வராங்க. அந்த கிளப்புறவன் நீ இங்கேயே எதிர்க்கணும்ல, நீ அதை பண்ணல, அதில் போய் நீ ஏன் கலந்துக்கிட்ட? பாத்தியா பாத்தியா இவர்களை அவர்கள் தான் ஆக்கிரமிக்கிறார்கள். யார் சொல்கிறா?
விடுதலை சிறுத்தைகளையும் மதிமுகவையும் ஆக்கிரமிக்கின்ற திமுக சொல்லுது, பாஜக அதிமுக ஆக்கிரமிக்குது. நான் கேட்குறேன், அந்த தொகுதிகளை தொகுதி பங்கிடும் பொழுது யார் யாருக்கு கொடுக்கறது? அதிமுக பாஜக கொடுக்குது. இங்கே நீங்கள் தான் விசிகா கொடுக்குறீங்க, நீங்கள் அவங்கள கபலீகரம் பண்ணுறீங்க. 10-12 இடத்துல இருந்த இந்த தோழமை கட்சிகள்லாம் கபலீகரம் பண்ணி 6 தொகுதிகளை நிற்கிற அளவுக்கு சுருக்கிட்டீங்க. போராட்ட குணத்தில் இருந்த இடதுசாரிகளையும் சுருக்கி அந்த தலைவர்களை உங்களுடைய பல்வேறு அவர்களுக்கு சாதகமான வேலைகளை பண்ணி இன்றைக்கி அவருடைய புரட்சிகர இதுவே இல்லைன்றது போயிடுச்சு. இதை நான் சொல்லலை, அவர்களுடைய மாநாட்டில் தோழர்கள் அவருடைய தலைவர்களை நோக்கி வீசிய கணைகள் மன்னிப்பு கேட்டாங்க தலைவர்கள். அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் செய்வதற்கு காரணமாக இருந்தது கபலீகரம் செய்தது திமுக. கரெக்டா? பாஜக அதிமுக கபலீகரம் செய்துன்னா இந்த ஒரு சம்பவம் போய் கலந்துக்கிட்ட ஒரே காரணத்தாக பண்ணிங்கன்னா அவங்க அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இன்னொன்று எச்சரிக்கையாகவே சொல்கிறாங்க, 2024 ஞாபகம் இருக்கா, அது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கூட்டணியை முறியுன்றவர். இதுக்கு மேலே வேறு என்ன சொல்லணும்? இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா கூட்டணி முறியணும்.
ம்.
சரி, இப்படி சொல்லிட்டாரே உதயகுமார் அப்படின்னா அப்படி விட்டுற மாட்டோம். கூட்டணி முறிகிறதா அப்படின்னு புதுசாக, ஏ எப்பா ஏய் சேனல்காரங்களா, எல்லாம் வாங்க வாங்க வாங்க, இந்தா இந்த கண்டென்ட் அனுப்புகிறேன், கூட்டணி முறிகிறதா, நீ எவன் நல்லா கண்டென்ட் அடிக்கிறியோ உனக்கு தனி சிறப்பு பரிசு அப்படின்னா அவன் அவன் கதை சொல்லி இது பண்ணுறான். இதான் நடக்குது. வேறு என்ன பெருசாக இதில் இருக்குது? தப்பு வந்து இவர்கள் போய் கலந்துக்கிட்டது, இவர்களுக்கு ஒரு தனித்தன்மை இல்லை.
ம். ம்.
நான் தான் பெரிய கட்சின்னு இன்னும் மண்டையில் யாராவது அடித்து சொல்லணும் போல், நான் தான் பெரிய கட்சியா? பாஜகவை அவங்களுக்கு தேவைக்கு நம்மள்ட்ட வந்துக்கிறாங்க, கூட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு சில தேவைகள் இருக்குது, வச்சுக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். அவங்க கூட்டுற இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் போயிருந்தோம்னா பூட்ட கேஸு பார்த்துக்கோ அப்படின்றது இவங்களுக்கு தெரியல. இப்போ இதனால் என்ன ஆகுதுன்னா, இந்த நடுநிலை பத்திரிகையாளர்கள்னு சொல்கிறவங்களும் பட்டுன்னு அந்த சைடு சாஞ்சிடுறாங்க. அவ்வளோதான், அதிமுக காலி பாருங்கள், இது அது இதுன்னு. என்னன்னா பாஜக மேலே உள்ள வெறுப்பு. அப்போ இதை எப்படி கையாளணுன்றதை அதிமுக கரெக்டாக கையாள வேண்டும்.
ம்.
இல்லாட்டி அவங்களுக்கு சிக்கல்.
இல்லை, இதுக்கு ஒரு குழு அமைக்கிறது, இதை தான் செய்யணும், இந்த விஷயங்களெல்லாம் மட்டும்தான் பண்ணணும், அதிமுகன்ற தலைமைக்கு கீழே தான் இதெல்லாம் நடக்கணும் அப்படின்ற சில விஷயங்கள் அங்க நடைபெறாமலே இருக்குன்றது தான் நம்ம இதுல நிதர்சனமா எடுத்துக்கணுமா?
ஏங்க இது நீங்கள் இப்போ நம்மளே பேசுகிறோங்க, நம்மளுக்கெல்லாம் என்னங்க இருக்குது?
ம்.
நம்ம அரசியலை கவனிக்கிறோம், பேசுகிறோம்.
ம்.
அரசியல்லையே ஊர்ந்து அதுலேயே தவழ்ந்து இருக்கிற ஆட்களுக்கு லாப நஷ்டம் தெரியுமா தெரியாது?
அதனால தான் இந்த கேள்வியே வருது.
அப்போ தானாக தெரியணுங்க. இல்லையா எடப்பாடி இதில் உறுதியாக முடிவெடுக்கணும்.
ம்.
போகாதீங்க, வேணாம், வாழ்த்து மட்டும் சொல்லுங்கள். வாழ்த்து சொல்கிறதுலையே இவனுங்க 1000 கிளப்புவானுங்க. அதனால் அதோடு நிறுத்திங்க. எங்களுக்கு நாங்கள் அவங்களோட தேர்தல் உடன்பாடு தான், அதுக்காக எல்லாத்துக்கும் உடன்பாடுலாம் கிடையாது, அர்த்தம் கிடையாது. அது முதல்ல தமிழ் மக்கள் புரிஞ்சுங்க. நாங்கள் தமிழக மக்களுக்காக அரசியல் நடத்துகிற கட்சி, தமிழக மக்கள் நலன் தான் எங்களுக்கு முக்கியம். இதில் திமுக வீழ்த்தணுன்ற ஒரே லட்சியத்துக்காக தான் எங்களோட நாங்கள் வச்சுருக்கோம். மற்றபடி அவருடைய பல கொள்கைகளே எங்களுக்கு முரண்பாடு இருக்குது. இதுதான் அரசியல் அப்படின்னு பேசுகிற துணிச்சலும் அந்த இதுவும் இருக்கணும். அதை விட்டுட்டு இழுத்த இழுப்புக்கெல்லாம் போகிறேன்னா நாளைக்கு அனுமார் மாநாடு நடத்துவாங்க, போய் நிற்பீங்களா?
அப்போ இன்னொரு பாஜக தான் சொல்லுவாங்க, amitshah திமுக தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வெறும் வாய் மென்னுட்டு இருக்கு, நீங்கள் தானே அவளுக்கு கொடுக்குறீங்க, இந்தாப்பா ஏன்பா வெறும் வாய் மேலே இருந்தால் அப்படி சாப்பிடு அப்படின்னு அந்த வேலையை ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன்.
ம்.
அப்போ ஒரு தெளிவான உறுதியான நிலைப்பாடு தமிழக மக்களுக்கு. உங்களுக்கு தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே இல்லைல்ல, ஆதரவு இல்லை. இவங்க அங்கே பாருங்கள், அவர்கள் ஏன் அப்படி நினைக்கிறார்கள், ஸ்டாலின் எதற்காக இப்படி நினைக்கிறார், அவர் ஏன் நினைக்கிறார் அப்படின்ற அளவுக்கு விளக்க உரை, பொழிவுரை, தெளிவுரை எழுதுகிற அளவுக்கு ஆளுங்க இருக்கிறாங்க. முன்னாள் பத்திரிகையாளர்கள், ரிட்டையர்டு பத்திரிகையாளர்கள், அவர்கள் இவர்கள், விமர்சகர்கள்லாம் இருக்காங்க. உங்களுக்கு தான் யாரும் இல்லைல்ல. அப்போ நீங்கள் தான் பார்த்து ஜாக்கிரதையாக சூதானமாக நடந்துக்கணும். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் பழைய பாணியிலேயே என்ன நினச்சிக்க போகிறாங்க, நம்ம பங்காளிங்க தானே, சும்மா போய் உக்காந்துட்டு வருவோம்ப்பா, போய் நான் போகிறேண்ணே அப்படின்ட்டு இப்போ உக்காந்துட்டு வந்தால் அதனுடைய பலனையும் அனுபவிக்கணும்.
ம்.
அதில் உஷாராக இருக்கணும். அரசியல் நடத்துனா சாதாரண விஷயமா?
இல்ல, அதை ஒரு யோசிக்காம இந்த விஷயம் நடந்துருச்சுன்னு தான் நம்ம அதை எடுத்துக்கணுமா? இது இது இந்த அளவுக்கு இது போகணும்.
பின்விளைவை பற்றி யோசிக்காமல் எடுத்த முடிவு, அதுதான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
குழப்பம்னு சொல்கிறது காரணம் அதுதான். குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்க முடியாது. நீங்கள் முதல்ல தெளிவாகணும். எதை எதெல்லாம் இவங்க ட்ரால் பண்ணுறாங்க, எதெல்லாம் பண்ணுவாங்க, பாஜக அதிமுக கூட்டணினா என்ன, ஏன் இந்த கூட்டணி அமைந்தது, அதை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். இந்த வேலையெல்லாம் பண்ணணும். நீங்கள் அஃபென்ஸ் மோட், டிஃபென்ஸ் மோட்லேயே ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க. அவன் ஒரு தீப்பந்தம் அடித்தானா அதுக்கு நீங்கள் தண்ணி அம்பு விட்டுனுக்கிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் எப்போ தீப்பந்தம் ஏன்பா உங்ககிட்டயே தீப்பந்தம் அம்பு இருக்குது எடுத்து விடுப்பானா, இருப்பா அவன் மாட்டில் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், அதை அணைக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குதுன்ற லெவல் தான் இன்னைக்கு இருக்குது. நீங்கள் அஃபென்ஸ் எடுத்து அடிக்கணும். ஏய் ஏய் பாரியா, ஏய் கபலிகரன்றா இங்கே பாரியா, 10 தொகுதி நின்றவங்களுக்கு 6 தொகுதியை கொடுத்து அவங்களுக்கு தனித்தன்மை இல்லாமல் இன்றைக்கி மற்றொரு திமுகவா ஒரு மதிமுக இருக்குன்னு பார்த்தா 6 மதிமுக மாற்றி வச்சுக்கிறீங்க. இப்படிலாம் அடிக்கணும் இறங்கி. இந்த அடிகள் தான் அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவாங்க. அப்போ நீங்கள் அஃபென்ஸ், நீங்கள் ஏறா அன்பை விட்டா அவர் தண்ணி அம்பு விட்ற மாதிரி ஆகிடும். ஆனால் நீங்கள் தண்ணி அம்பு விட்டுனுக்கிறீங்க. ஏன் கூட இருக்கிறவன் அந்த வேலையை குழி பறிச்சு நேகிறான். திடீர்னு போய் கலந்துக்கிறது, இப்போ வர்றது, விஜய் வந்தால் நல்லா இருக்குன்றது, ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த இன்னொன்று, ஜெயலலிதா இருந்தப்போ அந்த ஒருமுகப்படுத்தப்பட்ட தலைமை பயம் இருந்தது. இப்போ தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரங்கன்றதுனால அது ஒரு பிரச்சனை. ஆனாலும் திமுகவில் இது நடக்குது. அங்கே இதை பெருசாக்கி ஈர பேனாக்கி பேனை பெருமாளாகிற கதை இங்கே யாருக்கிட்டே இல்லை. இங்கே சின்னதை பேசினா கூட இங்கே ஏம்பா அதான் அசைன்மெண்ட்டு, ஏய் இந்தாடா அனுப்புகிறேன் பார், ஏய் யார் நல்லா அடிக்கலாம் அவங்களுக்கு சிறப்பரிசு ஏதாவது மெயின் ஸ்ட்ரீம் அப்படின்னு ஒன்று. அது அண்ணா நான் கூட அந்த இதில் டிபேட்டில் எதிராளியை பேசவே விடலண்ணே, உங்களுக்கான நேரத்தை தருகிறேன்னு சொல்லி அவனை டார்ச்சர் பண்ணிட்டேனே. உங்களுக்கான நேரத்தை தர்றேன், எப்படி நீங்கள் பேச ஆரம்பிக்க தலைவர், ஏங்க என்னங்க தலைவர், ஏங்க உங்களுக்கான நேரத்தை தர்றேங்க, உங்களுக்கான நேரத்தில் தான் நான் சொல்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி, யோ என்னையா சொல்ல வர்ற, உங்களுக்கான நேரத்தை கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி பத்தியா முடிச்சிட்டேன். அவ்வளோதான், இருங்க நீங்கள் பேசுங்க, அவ்வளோதான் முடிந்தது. இப்படி டார்ச்சர் பண்ணிக்கிறேனே, எனக்கெல்லாம் உண்டா? உண்டு, எல்லாருக்கும் உண்டு. நல்லா வளமாக வாழுங்க. தமிழக மக்கள் பற்றி கவலையே படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. நீங்கள் தான் ஜேர்னலிஸ்ட்டுகள். நல்லா கோட்டு சூட்டு போட்டுங்க, செம்மையாக இருங்க, நல்லா வாழ்க்கை வாழுங்க, அவ்வளோதான். அடுத்த அண்ணன் அடுத்த ஆட்சி மாறிச்சுன்னா அங்கே போயிடுங்க. இதை இந்த டீம் தான் போன தடவை இங்கேருந்து அடிச்சு இந்த டீமு. நேற்று உதயகுமாரை கேரோ பண்ண டீமு உதயகுமாரிடம் ஒரு காலத்தில் சகாயம் பெற்ற அந்த அதிமுகவிடம் அப்படியே பணிவு காட்டிய டீம் இன்றைக்கி இங்கே சகாயம் பெற்று உதயகுமார் அடிக்கிறான். இது உதயகுமார்லாம் புரிஞ்சிக்கணும், திமுகவும் புரிஞ்சிக்கணும். இந்த மாதிரி வளர்க்குறது எவ்வளோ டேஞ்சரு அப்படின்றது தான் நிலமை.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
உங்களது RETROLUXE YouTube சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.